வணக்கம் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இது பேச்சுரிமை அதிகாரம். பிஜேபி கட்சியின் பிரமுகர் அனுராக் தாகூர் என்ன சொல்றாருன்னா, விண்வெளிக்கு முதல் முதல்ல போனது அனுமன் ஆஞ்சநேயர் அவர்கள்தான் அப்படின்னு சொல்றார். இது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் அவர்கள் வந்து கடவுள், சரிதானா? அவர் வந்து கடவுள். அவர் கோயிலுக்குள் வைத்து அவர்களுக்கு பூஜை செய்கிறார்கள். அனுதினமும் மக்கள் அவரை போயிட்டு தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். கடவுள் எப்படி விண்வெளிக்கு போயிட்டு ஆராய்ச்சி செய்ய முடியும்? ஏன்னா கடவுள் என்றால் கடவுள் தான். அனைத்தையும் நீங்கள் தான் சொல்றீங்க. இந்த லோகத்தையே படைத்ததே கடவுள் தான் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப கடவுள் தானே விண்வெளியை படைச்சிருக்க முடியும். அப்ப விண்வெளிக்கு எப்படி எப்ப போனாரு அனுராக் தாகூர் அவர்களே? அப்ப விஞ்ஞானத்தை நீங்க வந்து கிண்டல் பண்றீங்களா, கேலி பண்றீங்களா? அந்தந்த நாட்டுக்காரரும் பாத்தீங்கன்னா கோடி கணக்கில் மில்லியன் கணக்கில் செலவு பண்ணி விண்வெளி ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ ஏதோ ஒரு மூலையில உக்காந்துக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க? முதல் முதலில் போனது ஆஞ்சநேயர் தான், அனுமன் தான் போனாரு. முதல் முதலில் போனது ராமர் போனாரு. முதல் முதலில் போனது கண்ணன் பெருமாள் போனாருன்னு இப்படி கட்டுக்கதைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, சரிதானா? மக்களால் நம்பப்படும் கடவுள், கடவுளை எப்ப நீங்க இழிவுபடுத்துறீங்களா? இல்ல ஆஞ்சநேயர் கடவுளை நீங்க இழிவுபடுத்துறீங்களா? இதே வேற யாராவது இஸ்லாமியர்கள் சொல்லியிருந்தா இந்நேரம் ஆஞ்சநேயர் இந்து மக்களே இந்து கடவுளை அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு நீங்க கத்திருப்பீங்க, கண்டிப்பா கத்திருப்பீங்க. ஆனா உலகத்திலேயே மில்லியன் கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி விஞ்ஞானிகளை அனுப்பி அங்கே போய் ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே மக்கள் வசிக்கலாமா, தண்ணி இருக்கா, கல் இருக்கா, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் விஞ்ஞானத்தை கேலி செய்யும் வகையில் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, அவர் சொன்னது தவறில்லை. எப்படி தவறில்லை? ஏம்மா எப்படிம்மா ஆஞ்சநேயர் நான் கும்பிட்ற கடவுளுமா, அவர் எப்பமா போனார், நீ எப்பமா பார்த்த, எப்ப நீங்க பார்த்தீங்கன்னு தான் கேட்டேன். இப்ப சமீப காலமாக கூகுள் அடிச்சு பார்த்தா யார் யாரு எதை எதை கண்டுபிடிச்சாங்கன்னு எல்லாமே வருது. இது வரைக்கும் கடவுள் எதையாவது கண்டுபிடிச்சாருன்னு வந்திருக்குதா? உலகத்தில் ஏதோ ஒரு உருவம் இருக்குது, அது கடவுள் என்று மனிதர்களால் நம்பப்படுகிறது, அவ்வளவுதான். அவர் கடவுள். கடவுளை